நம்ம எல்லாருமே பரிவர்த்தனைய பத்தி கேள்விப்பட்டிருப்போம். இப்போ மாத கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பரிவர்த்தனைய நம்ம பெருசா எடுத்துக்க தேவையில்ல. காரணம் என்னன்னா, இப்போ சுக்கிரனும், புதனும் பரிவர்த்தனை ஆகுது. இரண்டுமே மாத கிரகங்கள் தான். அப்போ பரிவர்த்தனைங்கிறது எப்ப நடக்கும் பொதுவா? அந்த தசை, அந்த புத்தி. குறிப்பிட்ட இப்போ சுக்கிரன், புதன் பரிவர்த்தனை ஆகுதுன்னா, புதன் தசை சுக்கிர புத்தி, சுக்கிர தசை புதன் புத்தி. இந்த காலகட்டத்தில பரிவர்த்தனை ஆகும். அதே சமயத்தில கோச்சாரத்தில எப்பப்பெல்லாம் புதன் மேல சுக்கிரனோ, அல்லது சுக்கிரன் மேல புதனோ, புதன் மேல புதனோ, இந்த மாரி சுக்கிரன் மேல சுக்கிரனோ, இந்த காலகட்டங்கள் வரும்போது பரிவர்த்தனை நடக்கும். ஆனா, இது வருட கிரகமா இல்லாம மாத கிரகமா இருக்கிறனால, இந்த பரிவர்த்தனை அடிக்கடி நடக்கும். பெரிய இம்பாக்ட்லாம் பண்ணாது. மாத கிரகங்கள் பரிவர்த்தனை ஜாதகருக்கு பெரிய அளவு மாற்றத்த குடுக்காது. அது வந்து சடனா வந்துட்டு சடனா போயிரும். அதனால மாத கிரகங்களின் பரிவர்த்தனைக்கு நம்ம பெருசா வெயிட்டேஜ் கொடுக்க தேவையில்ல. உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில பாருங்க. உங்களுக்கே உண்மை விளங்கும். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.